Welcome to Everest Academy. Seek the peak with us. நம்ம தமிழ் இலக்கணத்தை சீரியஸாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் குறில் நெடில் வேறுபாடு அடுத்த டாபிக் போயிட்டோம். இந்த டாபிக்ல வந்து குறில் நெடில் வேறுபாடு எங்க இருக்கு, அதை எப்படி வந்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இப்போ நம்ம எவரெஸ்ட் அகாடமியில இந்த மாதிரி டைப் பண்ணி நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃபும் ப்ரொவைட் பண்ணிடுவேன். இதையும் படிச்சுக்கோங்க. அதோட சேர்த்து புக் பிடிஎஃப் நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணி old book and new book எல்லாத்தையும் கட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அதுலேயும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். ஸோ உங்களுக்கு ரெண்டுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம மிஸ் பண்ணாம இதை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, குறில் நெடில் வேறுபாடுல ஃபர்ஸ்ட் குறில்னா என்ன நெடில்னா என்னன்னு புரிஞ்சுக்கணுமா? ஃபர்ஸ்ட் இங்க பாருங்களேன், குறில் நெடில் வேறுபாடு. இது வந்து எப்படின்னா அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் ஒலிக்கிறது. என்னது இது? ஐந்துமே என்னன்னா குறில் எழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து என்னது? குறில்னு சொல்லுவாங்களா? இந்த ஐந்துமே வந்து குறில்னு சொல்லுவாங்க. உயிரெழுத்துக்களை குறில் ஐந்து. அதுக்கப்புறம் வந்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இது ஏழுமே வந்து நெடில்னு சொல்லுவாங்களா? இப்போ இதுல இருந்துதான் குறிலும் நெடிலும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா பிறக்குது. இப்போ இக்கு பிளஸ் ஆ என்னன்னு சொல்றோம்? கா. அதுவே இக்கு பிளஸ் ஆங்கிறது கா. சோ குறில் நெடில் வேறுபாடுனா பேசிக்கே இதுதான். இதை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க அங்க போகணும். அதனால நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து பாருங்க, ஓல்டு புக்ல இருக்கிற கண்டென்ட் பாருங்க. சே இது ஒற்றை கொம்பு, சே இது இரட்டை கொம்பு. சிம்பிளா வந்து நான் சொல்றேன், ஒற்றை கொம்புக்கும் இரட்டை கொம்புக்கும் எது நெடில் எது குறில்ங்கிறத ஓல்டு புக்ல கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து எடுத்து போட்டுருங்க. இதனை செய், இதனை செய், செய்ங்கிறது வந்து ஒரு செயலை செய்ய சொல்லி சொல்றாங்க. அப்போ இது வந்து குறில். அதுவே தாய் சேய், சேங்கிறது தாய் சேங்கிறது, சேங்கிறது குழந்தை குறிக்குமா? அப்ப தாய் சேய் நல விடுதினா தாய் குழந்தை நல விடுதின்னு சொல்லி நம்ம சொல்லுவோமா? அப்ப தாய் சேய் நல விடுதி. இது வந்து நெடில இருந்து வர ஒரு எழுத்து. அதுக்கப்புறம் செடி சேவல், இது குறில், இது நெடில். கொடி கோடி, கொடி பறக்கும் கோடி பணம் கிடைக்கும், கொடி பறக்கும் கோடி பணம் கிடைக்கும். இந்த மாதிரி குறிலும் நெடிலும் வந்து சரியான சொற்களோட தான் இணைஞ்சிருக்கான்னு சொல்லி பாக்குறதா நம்ம குறில் நெடில் வேறுபாடோட முக்கியமான நோக்கமே. அடுத்து பாருங்க, இந்த குறில் நெடில் வேறுபாடுல வந்து மாத்திரை அளவுகளும் இருக்கு பாருங்க. உயிர்குறில் உயிர்மை குறில் ஒரு மாத்திரை, உயிர் நெடில் உயிர்மை நெடில் ரெண்டு மாத்திரை, மெய்யெழுத்து ஆயுத எழுத்து அரை மாத்திரை. இது மாத்திரையோட அளவு. அடுத்து ஒரு சில விஷயங்கள் அந்த குறில் நெடில ஒரு சில வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்க நல்லா பார்த்துக்குங்க. இதுக்கப்புறம் சீரீஸ்ல இன்னும் நிறைய பார்ப்போம். சிலைனா என்ன? சிலைனா என்ன? சிற்பம் இல்லைன்னா திருவுருவம்னு சொல்லுவோம். சீலை, சீலை அப்படின்னா திரைச்சீலை. நம்ம வந்து புக்ல படிச்சுவோம் திரைச்சீலை படம். அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா துணியை குறிக்கிறது.
ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள்ல அந்த படம், திரைசீலை, எழினி அதெல்லாம் அதுல பார்ப்போம். ஒரு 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 விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு கண்டென்ட் படிக்கும் போதே இதோட கண்டென்ட் வேற எங்கேயாச்சும் இருக்காங்கிறத நம்ம மைண்டுக்குள்ள யோசிச்சோம் அப்படின்னா தான் நம்ம படிக்கிற டைமை சேவ் பண்ண முடியும். ஒரே டைம் படிக்கும் போது எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து மைண்ட்ல வச்சிருக்கணும். அப்பதான் வந்து நம்ம ஈஸியா வந்து கொஹிரன்ட் பண்ண முடியும். இப்போ பாருங்க, மடுனா குட்டை, நீர்நிலைன்னு கொடுத்துருக்காங்க. இதுல குளம்னாலும் ஒண்ணுதானே. மடுனா குட்டை, குளம் எல்லாமே வந்து அந்த நீர்நிலையில குறிச்சிரும். அடுத்து மாடு, ஒரு வகை விலங்கு. மாடு, எருது, காளை, பசு, இது மூணையுமே குறிக்கும். வலினா காற்று, வலினா காற்று. வாளினா பாத்திரம். விடுனா அம்பு விடுதல், அம்பு விடுறது. வீடு அப்படின்னா இல்லம், வீடுனா இல்லம். அதுக்கப்புறம் இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். தொடு தோடுதல் தான் இருக்கு, தொடு தோடுன்னு இருக்கு. இதை ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நான் பின்னாடியும் அட்டாச் பண்ணியிருக்கேன். தொடுதல், தொடுனா தொடுதல். தோடு அப்படின்னா அணிகலன், தோடுனா நம்ம அணிகிற அணிகலன் குறிக்கும். அதுக்கப்புறம் விதி, விதினா சட்டம், வீதினா தெரு. இது ரெண்டையுமே வச்சு ஒரு வேர்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரிதான் ஒவ்வொரு குறில் நெடில் வேறுபாடும் கொஞ்சம் ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா ஒரு சில வார்த்தைகளுக்கான மீனிங் நமக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரியான நிறைய மீனிங் உள்ள வார்த்தைகள் நீங்க திருப்பி திருப்பி ரிப்பீட் ரிப்பீட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாதான் மட்டும்தான் உங்களுக்கு அதோட அர்த்தம் வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அடுத்து கொள்னா என்ன? எடுத்துக்கொள். கோல்னா என்ன? 9 கோள்களை குறிக்கும்ல, அந்த கோள்கள். அலினா கருணை, அலினா அழித்தல், அதையும் குறிக்கும். ஆலி அப்படின்னா வந்து செடி வகை, ஆலி அப்படின்னா செடி வகையை குறிக்கும். அதுக்கப்புறம் இந்த அலி நான் இப்போ ஒண்ணு பண்ணிருக்கேன் பாத்தீங்களா, இதுதான் உங்களுக்கு குழம்பக்கூடாது. இப்போ அலினா கருணைன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த அலினா என்ன, இந்த ஆலினா என்ன, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரே இடத்துல கொடுக்குற அளவுக்கு நமக்கு கொஹிரன்ட் பண்ண தெரியணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா புக்கில் நிறைய டைம் படிச்சுட்டு அது எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து எழுதும் போதே ஒரே இடத்துல எழுதி வச்சிருங்க. எழுதி வச்சிருக்கீங்கனாலே உங்களுக்கு பாதி வேலை முடிஞ்சுச்சு. எங்கேயே படிச்சுக்கலாம், நீங்க அந்த பக்கம் போகணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அதனால தான் நான் இப்படி கொடுத்துட்டேன். அலினா கருணை, அழித்தல். ஆலி அப்படின்னா செடி வகை, அலினா அழித்தல், ஆலி அப்படின்னா கடல், அவ்வளவுதான். ஓகேங்களா? அடுத்து அடை, அடைனா உணவு பண்டம், ஆடை அப்படின்னா துணி. அங்க வந்து சீலை அப்படின்னாலும் துணின்னு பார்த்தோமா, இங்க ஆடைனாலும் துணி தான் குறிக்கும். அடுத்து அறம், அறம்னா கருவி, ஆரம் அப்படின்னா அணிகலன். ஆரம், ஆரம்னா வந்து கழுத்துல அணிவாங்களா, அதான் ஆரம். ஆரம்னா அணிகலன். உதை, காலால் உதை தெரியும். ஊதை, ஊதைனா என்ன? ஊதைனா காற்று. அங்க வழினா காற்றுன்னு பார்த்தோம். ஊதைனா என்ன காற்று? ஊதைனா பனிக்காற்று. பனிக்காற்று, பனிக்காற்று வந்து நமக்கு வந்து தெரியும், ஊதைங்கிறது பனிக்காற்று குறிக்கும் அப்படின்னு. அடுத்து வந்து உண், உண் அப்படின்னா சாப்பிடு, உண் அப்படின்னா சாப்பிடு. அதுவே வந்து ஊன், ஊன்னா உணவு. இது நிறைய டைம் நிறைய பேர் குழப்பிக்குவாங்க. ரெண்டுமே எதுதான் குறிக்குது, அந்த உணவுப் பொருளுக்குள்ளேயே வரனால நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா இதுக்கு இது ஒருன்னு தெரியாது. அப்படி தெரியக்கூடாது. அப்படி வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா 2-3 டைமாச்சும் பார்த்துக்கணும். ஓ, உண்ணுனா சாப்பிடு, ஊன்னா உணவு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டே இருக்கணும். அடுத்து வந்து உலை, உலைனா வந்து தமிழ் புக்கில் கொடுத்துருப்பாங்க, ஒரு வகை மான் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பாத்தீங்களா? எனக்கு இங்க பார்த்தோன்னே எனக்கு அங்க என்ன கண்டென்ட் இருக்கோ அந்த கண்டென்ட் நான் போயிடுவேன். உலைனா எங்க இருக்கு? ஒரு வகை மான்னு புக்ல இருக்கு. அந்த வேர்டு வரையும் நம்ம போயிடணும். உலைனா உழைப்பது, இதுக்கும் வரும். அதுக்கப்புறம் ஊளை பித்தம். ஊளை அப்படின்னா பித்தம். இந்த வேர்டெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருந்தா மனப்பாடம் ஆகும். ஒட்டு இணை சேர். ஒட்டுனா இணை சேர். ஓட்டு ஓட்டு ஓட்டுனா வந்து வாக்குன்னு அர்த்தம். அடுத்து ஒட்டை. ஒட்டைனா சமானம். ஓட்டை அப்படின்னா துளை துவாரம். ஓகேங்களா? அடுத்து கணம் பாரம், காணம் காடு பாடல். அதுக்கப்புறம் வந்து கிரி மலை, கீரி உயிரினம், ஓர் உயிரினம். இதுக்கப்புறம் எப்பயுமே என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு புக்கில் இருக்கிற கண்டென்ட் படிச்சு முடிச்சோடனே அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்க. நம்ம படிச்சது கரெக்டாங்கிறதே நமக்கு எங்க தெரியும் அப்படின்னா, நம்ம படிச்சுட்டு முடிச்சோன்னே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நம்ம படிச்சதெல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா, அப்போ நம்ம வந்து தப்பா படிச்சுட்டு இருக்கோம். எப்போ நம்ம கரெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம படிக்கிற விதம் வந்து சிலபஸ் வச்சுக்கணும். சிலபஸ் வச்சு புக்கை படிக்கணும். புக்கை படிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போகணும். அப்போ வந்து ஒரு 3 பார்ட்டா நீங்க உங்க வேலையை பிரிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் சிலபஸ், சிலபஸை வச்சு அங்க இருக்கிற கண்டென்ட்ல அங்க இருக்கிற வேர்டுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து புக்குக்குள்ள படிச்சீங்க. புக்குக்குள்ள படிச்சதுல இருந்து நீங்க எவ்வளவு தூரம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல வந்து அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு, அதுதான் முக்கியம். இதே செக் பண்ணாம நீங்க படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு டைம் ரிவிஷன் பண்ணாலும் நீங்க கொஸ்டின் எடுக்க முடியாது. ஆனா புக்கை வேணா ரிவிஷன் பண்ணலாம். இப்போ பாருங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சுடுனா என்ன, சூடுனா என்ன? சுடுனா சுடுதல், சூடு அப்படின்னா தீக்காயம். ஓகேவா? அடுத்து வந்து அடுத்த கொஸ்டின் பாருங்க. கல் கால். கல் அப்படின்னா கல், கல்னா படி, கால் அப்படின்னா உடல் உறுப்பு. கல்லாமை குற்றம் சொல்லுவாங்களே, அப்ப கல்னா என்னது? படி. இதுக்கு நம்ம தேடிட்டு இருக்க கூடாது, எங்கடா பாறை எங்கேயாச்சும் இருக்கான்னு சொல்லி தேடிட்டு இருக்கோம். பாறைன்னு பார்த்தா இந்த பக்கம் இருக்கிற வேர்டு நமக்கு கரெக்டாக தெரியணும். அவங்க குழப்பி விடுறது இந்த மாதிரி தான் குழப்பி விடுவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு எப்படின்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, ஆப்ஷன்ஸ்ல வந்து தப்பானதுக்கு போகக்கூடாது, ரெண்டுமே கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். அப்போ பொறுமையா இந்த இடத்துல நிறுத்திடணும். ஓ, குறில் நெடில் என்ன, உயிர்மை நெடில் உயிர்மை குறில் அந்த மாதிரி தான் இருக்கும், சும்மா பார்த்தோன்னே போடலாம் அப்படி போகக்கூடாது. இங்கே வந்து நம்ம வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம 1000 பேத்துக்கு பின்னாடி கொண்டு போவோம். அதை குறைக்கணும்னாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடத்துல பொறுமையா இருக்கும். ஈஸியான கொஸ்டின்ஸ்ல தப்பு பண்ணி நிறைய பேர் வந்து வருத்தப்படுறது அதிகமா இருக்கு. அதனால சொல்றேன். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பொலினா என்ன, போலினா என்ன? பொலி பொலி பொலினா பொலிவா இருக்கும் முகம் அப்படின்னு சொல்றாங்களே, பொலிவா இருக்கும் முகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அழகா இருக்கும் முகம் அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான். நம்ம நார்மலா யூஸ் பண்ற நிறைய வார்த்தைகளே வந்து நமக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆன்சர் காட்டி கொடுக்கும். அப்ப அதுக்கு என்ன பண்ணோம்னா கொஞ்ச நேரம் நம்ம மூளையை யோசிக்க விடணும். அடுத்து போலி சாயல். போலி, நிறைய பேர் போலியா இருக்காங்க. அப்ப சாயல், அவங்க சாயல்ல போலியா தெரியுறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து குறில் நெடில் மாற்றத்துல அடுத்த இது வந்து பெருனா என்ன, பேருனா என்ன? பெருனா பெரிய, பேருனா வந்து பெயர். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது எல்லாமே நான் கொடுத்தது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அடுத்து பணம்னா என்ன, பானம்னா என்ன? பணம் இது வந்து ரெண்டு சொல்லினா வறுமை, பானம் அப்படின்னா பானகம். சரிங்களா? அடுத்து வரம். எனக்கு யாராச்சும் நம்ம யாராச்சும் வந்து நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம கடவுள்கிட்ட என்ன வேணும் அப்படின்னா வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுமா? வரம்னா அருள், அருள் கடவுளோட அருள், அருள் கிரகம் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்களா? அப்போ வந்து அருள்ங்கிறது வந்து என்னன்னு தெரியும். அதே வந்து வாரம் அப்படின்னா கிழமை, வாரம் அப்படின்னா கிழமை, இதுவும் ஈஸி தான். அதுக்கப்புறம் சொன்னல முன்னாடி தொடுனா என்ன தோடுனா என்னன்னு பார்த்தோமா, அது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ல ஃபில்க் ஆயிருக்குன்னு இங்க எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்களே. கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு சொல்லுங்க. ஒன்று மற்றொன்றின் மீது படுதல், ஒன்று மற்றொன்றின் மீது படுதல், ஒன்று மற்றொன்றின் மீது படுதல், இதெல்லாமே முடிச்சு விட்டாங்க. அப்போ இந்த தோடு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா குழப்பம். தோடுங்கிறது காதணிங்கிறது ஈஸி தான். ஆனா என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம சப்கான்சியஸா ஒரு மெமரி என்ன பண்ணுவோம் அப்படின்னா பார்த்தோன்னா ஒன்று மற்றொன்றின் மீது படுதல் அப்படின்னோடனே நமக்கு வந்து ஆரம்பம் பார்க்க கூட மாட்டோம், செலக்ட் பண்ணிட்டு வந்துடுறோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையா அந்த இடத்துல நின்று இதுதான் கரெக்டு, இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கரெக்டா மேட்ச் ஆயிருக்கா, இதுக்கு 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 சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் பொறுமையா செலக்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான். அடுத்து கண்ணா என்ன, கான்னா என்ன? கண்ணா விழி, கான்னா பார். சரியா? அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பாருங்க, இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். நமக்கு ஒரு விஷயத்துக்கு வந்து நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா ஆன்சர் தெரியும். மான் அப்படின்னா விலங்கு, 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 விலங்கு முடிச்சு விட்டோம். அப்பயே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூசன் ஆயிரும். இதுக்கு எது வரும்? கோணா அரசன் தெரியும், ஆனா இங்க வரல, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. பறவை வந்திருக்கு, மானுக்கு பறவைக்கு சம்மந்தம் கிடையாது. அப்ப இந்த ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் உங்களால நெக்லெக்ட் பண்ண முடியும். மீதி இருக்கிற 3 ஆப்ஷனுக்குள்ள நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சுத்திக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், இதெல்லாம் வந்து நம்ம நல்லா பார்க்க தரணும். நான் உங்களுக்கு சீரியஸ்ல இதெல்லாத்தையுமே நான் கொடுத்துருவேன். அடுத்து தலைவன், மண்ணா வந்து தலைவன், மான் அப்படின்னா விலங்கு. அடுத்து இதுல குறிநெடில வலினா என்ன, வாலினா என்ன? வலினா காற்று, கைப்பிடி உள்ள ஒரு பெரிய பாத்திரம். இங்க கரண்டியோ குவளையோ இதெல்லாம் வந்து போகவே கூடாது. காற்று குவளைனா தப்பு. ஆப்ஷன்ஸ் எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? இதுதான் நம்ம வந்து புரிதல் இல்லாமையோ இல்ல முன்னாடி வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணாமையோ போகும்போது இந்த மாதிரியான ஒரு லூப் கோல்ல வந்து நம்ம விழக்கூடாது. அப்போ வந்து கரண்டி வராது, குடம் வராது, வாளினா ஒரு பெரிய பாத்திரம். அங்க பெரிய பாத்திரம் மட்டும் தான் நம்ம பார்த்தோம். அப்போ பெரிய பாத்திரம் பார்த்தது இங்க வந்துருச்சு. நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்குள்ள ஏதாச்சும் ஒன்று வந்துருக்குமோ அப்படிங்கிறத ஈஸியான கொஸ்டினுக்கு தப்பான ஆன்சருக்கு நம்ம வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருவோம். அப்படி ஆகக்கூடாது. அப்படி ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு டைப் பண்ணியும் நான் உங்களுக்கு சிம்பிளா இதுதான் கான்செப்ட்னு பிகினர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்றேன். இதுவே வந்து நல்லா படிச்சவங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சேன். அது என்ன அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இதுலயே கண்டுபிடிச்சாச்சு. ஆனா புக்கில் எங்க சார் இருக்கு, புக்கில் நான் வந்து தேடணும், புக்கில் என்னால் தேட முடியல. அவ புக்கில் தேட முடியலங்கிறத நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா எங்களோட அகாடமியில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு டாபிக்கும் தமிழ் குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு இது எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நான் கட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்க, இப்போ இதான் குறில் நெடில். அங்கே பார்த்தோமா குறில்னா என்ன நெடில்னா என்னன்னு பார்த்தோமா? இதுல வந்து ஒலிக்கும் கால அளவு பார்த்துட்டோமா? அதே மாதிரி ப்ரீவியஸ் இது ஓல்டு புக்ல இந்த குறில் நெடில் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்களேன். இங்க பாருங்க, வேறுபாடு அறிதல், குறில் நெடில், ஓடோடி வந்தான், பேசிக்ஸ்ல இருந்து கொடுத்துருப்பாங்க. ஓனா நெடிலா, டோனா நெடிலா, தானா நெடிலா, டீனா என்ன, டீயும் வாவும் என்னது குறில் எழுத்துக்கள். இங்க டீன்னு பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா நெடில் எழுத்துன்னு தோணும். டீ தான் நெடில். அந்த மாதிரியான சின்ன சின்ன ஒரு தப்புகளும் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி புக்கையும் நீங்க ஒரு டைம் படிச்சுட்டு தான் வரணும். ஒற்றைக்கு முன்னா இரட்டைக்கு முன்ன, சேனா என்ன சேனா என்ன அங்கேயே கொடுத்துட்டேன். இதனை செய் தாய் செய் நலவிடுதி, இங்க இருந்தா அந்த கொஸ்டினே எடுத்திருக்கேன். புக்கில் படிச்சுட்டு இங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து புக்குக்குள்ள இருந்து நிறைய விஷயத்த நம்ம வந்து கலெக்ட் பண்ணிடலாம் ஈஸியா. அடுத்து இங்க பாருங்க, கொடி பறக்கும் கோடி பணம் கிடைக்கும், இங்க இருந்தா எடுத்திருக்கேன். அடுத்து வந்து இங்க பாருங்க, இது வந்து புக் பேக்ல இருக்கு. அமுதன் டேஸ் குடித்தான், பல் பால், பால் குடித்தான். அதை வந்து இங்க பால் வந்துருமா? அடுத்து தென்றல் டேஸ் படித்தாள், பாடம் படித்தாள். சிற்பி டேஸ் செதுக்கினான், சிலை செதுக்கினான், சீலை செதுக்கினானா வரும், சிலை செதுக்கினான், அவ்வளவுதான். கடையில் வளர்கள் ஒருவர் யார்? பாரி. முகிலன் டேஸ், முகிலனின் பாட்டி டேஸ் கூறுவார், கதை கூறுவார். காதைனா என்னது? பாடலோட ஒரு பிரிவு தான் காதை. காதை வந்து பாடல்ல ஒரு இது, சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி பேசிக்ஸ் என்னன்னு பார்த்துட்டு தான் உள்ள வரணும். அப்போ பேசிக்ஸ் படிச்சிருங்க. பேசிக்ஸ் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி புக் பிடிஎஃப் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருவேன். இதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கொஸ்டினும் மிஸ் ஆகாது. இதுக்கு முன்னாடி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகோட புக் பேக் கட்டிங்க நான் வந்து கொடுத்துட்டேன். அதுல இருக்கிறதெல்லாம் டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டுட்டு அதுல இருக்கிற கோடிட்டேரங்கள், அதுல இருக்கிற பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுதான் வந்து மெயின் சோர்ஸ். அவுட் ஆஃப் சோர்ஸ்க்கு போகும்போது நம்ம வந்து புக்கை விட்டு வெளியே போகிறோம். புக்கில் இருக்கிறதே நம்ம என்ன ஒழுங்கா கவர் பண்ணல. ஸோ இந்த மாதிரி படிக்கும் போது தான் நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ வந்து ஈஸியாக வரும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான தமிழ் இலக்கண கிளாஸை வந்து நாங்கள் வந்து சீரியஸாக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.